Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா hotel style getti chutney. இது பார்த்தீங்கன்னா idli, dosa, பொங்கல், வடை, பஜ்ஜி, போண்டா எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம 10 மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த கீழே தேங்காயை போட்டுடலாம். இப்போ போட்டு இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காய் பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதில் நான் 2 பச்சை மிளகாய் வச்சிருக்கேன். அதை அந்த மாதிரி ஒடிச்சு போட்டுடலாம். கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன சொல புளி, அரை கப் அளவுக்கு pottukadalai. இப்போ இதுக்கு உப்பு தேவையான கல் உப்பே போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சட்னி பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி கழுவி தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இப்போது தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தாளிப்புக்கு நான் எண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றி 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து போட்டிருக்கேன். இதில் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காய பொடி, கருவேப்பிலை போடணும். தாளிப்பு ரெடி. தாளிப்பை சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம hotel style getti chutney ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.